நாட்டில் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது. முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி ஜெய்சாவிற்கு பிணை. மன்னாரில் இளம்பெண்ணின் சடலம் மீட்பு. மட்டக்களப்பில் தொடரும் கனமழை, அதிகரிக்கும் குளங்களின் நீர்மட்டம். எதிர்வரும் பெரும்போகத்திற்காக அரிசி இருப்புகளை பராமரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதால் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் ஹொரணை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு நிவாரணம் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது கூறினார். தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட ஹொரணை தேர்தல் தொகுதியின் கட்சி கூட்டம் நேற்று பிற்பகல் ஹொரணை பொகுணுவிட்டவில் உள்ள ஜனசேத விளையாட்டரங்கில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிசவும் கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி இங்கு மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் எவ்வளவு காலம் செயற்படும்? ஐந்து வருடங்களுக்கு. அப்படியானால் நாம் செல்ல வேண்டியது எவ்வளவு தூரம்? பொதுவாக நம் நாட்டில் அரசியலில் தோற்ற பிறகு அந்த குழுக்கள் கொஞ்சம் கூச்சலிடுவார்கள். ஆனால் அது கொஞ்ச காலத்திற்கு தான். இப்போதும் கூட அரசாங்கம் நிலையாக இருப்பதற்கு முன்பு அதை சீர்குலைக்க முடியுமா என்று கூச்சலிடுகின்றார்கள். நாங்கள் அவர்களுக்கு கூற விரும்புகின்றோம், கனவு காண அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அது கனவாகவே இருக்கும். அரிசி பிரச்சனை உள்ளது, ஏற்றுக்கொள்கின்றோம். தட்டுப்பாடு ஏற்பட்டது, தரவுகள் இன்மையே அதற்கு காரணம். நாட்டில் எவ்வளவு அரிசி உற்பத்தி செய்யப்படுகின்றது, எவ்வளவு நுகரப்படுகின்றது, எவ்வளவு பற்றாக்குறை ஏற்படுகிறது என்பது தொடர்பில் தரவுகள் இல்லை. நான் உறுதியளிக்கின்றேன், நாட்டில் இனி ஒருபோதும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது. இந்த பெரும்போகத்தில் நெல் இருப்பது தனியாரிடம் மாத்திரமல்ல, அரசிடமும் நெல் தொகையை வைத்திருப்பதற்கான வேலை திட்டத்தை நாம் மேற்கொண்டுள்ளோம். நிர்ணய விலையை விட ஒரு ரூபாய் அதிகரித்தது அரிசியை விற்பனை செய்ய இனி இடமளிக்க மாட்டோம் என்றார். சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட லொரியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி ஜெய்சாவுக்கு பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊழல் தடுப்பு பிரிவினரால் நேற்று அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட லொரியை பயன்படுத்தியதாக கூறி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். அத்துடன் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட பாகங்கள், போலி இயந்திரம் மற்றும் சேசி எண்களை கொண்ட லொரியை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தோட்டக்காடு புகையிரத கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை நான்கரை மணியளவில் தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தில் குறித்த பெண் மோதி உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்துள்ள நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மரணம் தொடர்பாக மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி, பட்டிப்பளை உள்ளிட்ட பல பிரதேசங்களிலும் உள்ள தாழ் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் மாவட்டத்தில் மக்கள் தமது அன்றாட செயற்பாடுகளை மேற்கொள்வதிலும் பாரிய சிரமங்களை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் திங்கட்கிழமை காலையிலிருந்து மழை சற்று ஓய்ந்துள்ள போதிலும் வெள்ள நீர் விரைவாக மட்டக்களப்பு வாவியை நோக்கி வழிந்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி, கழுதாவளை, தோட்டாதீவு, வெல்லாவெளி, பழுகாமம், போதீவு, குருமன்வெளி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் உள்ள கிராமிய குளங்கள் அனைத்தும் நிரம்பி வழிந்து காணப்படுகின்றன. எனினும் கிராமங்களில் உள்ள பெரும்பாலான உள்வீதிகள் வெள்ள நீரினால் மூழ்கப்பட்டுள்ளதனால் உள்ளூர் போக்குவரத்து செய்வதிலும் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இது இவ்வாறு இருக்க மண்டூர் வெல்லாவெளி பகுதியைச் சேர்ந்து ஊடறுத்து செல்லுகின்ற வெள்ள நீர் விரைவாக பாய்வதனால் அங்கு இராணுவத்தினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் அவ்வீதியுடனான போக்குவரத்திற்காக போராதீவு பற்று பிரதேச சபை உளவு இயந்திரங்கள் மூலம் போக்குவரத்தில் ஈடு பயணிகளை ஏற்றி இறக்கி வருகின்றனர். இது இவ்வாறு இருக்க திங்கட்கிழமை காலை ஆறு மணி வரையில் நவகிரி குளத்தின் நீர்மட்டம் முப்பத்தொரு அடி ஐந்து அங்குலம், உன்னிச்சி குளத்தின் நீர்மட்டம் முப்பத்தி இரண்டு அடி எட்டு அங்குலம், உருகாம குளத்தின் நீர்மட்டம் பதினெட்டு அடி மூன்று அங்குலம், கட்டுமுறிவு குளத்தின் நீர்மட்டம் பன்னிரண்டு அடி ஆறு அங்குலம், கித்துல்வெவ குளத்தின் நீர்மட்டம் பன்னிரண்டு அடி மூன்று அங்குலம், வெளிக்காண்டிய குளத்தின் நீர்மட்டம் பதினாறு அடி பதினோரு அங்குலம், வடமுனை குளத்தின் நீர்மட்டம் பதிமூன்று அடி ஐந்து அங்குலமாகவும் உயர்ந்துள்ளதாகவும் அக்குளங்களுக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.